ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்கணும், என்னென்ன செய்யலாம், மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க மறக்காம இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மறக்காம நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ மற்ற ராசிகளுடைய பலன்களை நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அதற்குண்டான நேம் பக்கத்தில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களது நண்பர்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் தேவையான ராசி பலன்களை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். அவர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் உங்களது உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்றீங்களோ, மேலும் மனசார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் வாழ்றீங்களோ, கண்டிப்பாக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் முழுவதுமாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. வாங்க இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் ஒன்பது கூடிய சனி பகவானுடன் ஆட்சி பலம் பெற்றுள்ளது. ஒரு அற்புதமான மிகப்பெரிய யோகமான கிரக அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு செல்வ செழிப்பான நாள்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இந்த தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இந்த தினம் உங்கள் நிதி நிலைமை மேம்படும். இப்பொழுது நல்ல நேரம் உங்களுக்கு பிறந்தாச்சு நண்பர்களே. இந்த தினம் நண்பர்கள் அதிகமாக உதவி உங்களுக்கு செய்வாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். மேலும் குடும்ப விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. அக்கறை காட்டுனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நாளாக குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் அமையும். ஸோ உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல உங்களுக்கோ அல்லது சுபகாரிய வயதில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கு உண்டான சுபகாரிய முயற்சிகளை இப்பொழுது மேற்கொண்டீங்க அப்படின்னா விரைவிலேயே திருமணம் முதற்கொண்ட சுபகாரியங்கள் அனைத்தும் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே தயங்காமல் சுபகாரிய முயற்சிகளை மேற் மேற்கொள்ளுங்கள். அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகளை இப்பொழுது ஆரம்பிங்க. தேவையான ஆலோசனைகளை இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிக்கிறது நல்லது நண்பர்களே. இப்பொழுது திருமணங்கள் உறுதியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க. அதே போல மாணவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்க. மாணவர்களுக்கு கல்வியில புதுசா ஆர்வம் பிறக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஒரு நல்ல ஒரு சேலஞ்சான சூழ்நிலை மாணவர்களுக்கு இன்றைய மனதில் ஏற்பட்டு கல்வியில அதிக ஈடுபாடு கொள்வாங்க. எனவே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கு. ஆனால் மாணவர்கள் அதுல கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போடுறது கண்டிப்பாக பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்குது உதவிகரமா இருக்கும் நண்பர்களே.
இந்த தினம் நண்பர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி தருந்து ஆதரவு தெரிவிப்பாங்க. பணம் பற்றாக்குறை இருந்தாலும் இந்த தினம் உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில் நீங்கள் அமைப்பெறுவீர்கள் என்பதால் பண பிரச்சனைகள் இன்றைய தினம் இருக்காதுங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே பேசும்பொழுது கொஞ்சம் யோசித்து நிதானித்து ஆலோசனை பெறுவது நல்லது, நிதானித்து பேசுவது நல்லது நண்பர்களே. இன்னைக்கு உங்க குழந்தைகளுக்காக கொஞ்சம் நேரத்தை செலவிடுவது நல்லது நண்பர்களே. குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத கேட்டு அதை தீர்ப்பதற்கான முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக அதற்காக நேரம் நீங்கள் ஒதுக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நிதி நிலைமை கட்டாயமாக உயரும் என்பதால் நீங்கள் சின்ன சின்ன பொருளாதார பற்றாக்குறை நினைத்து கவலைப்பட வேண்டாம். விரைவிலேயே உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக இன்றைய தினம் உயரும் என்பதால் செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமையுதுங்க. எனவே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க கவலைப்படுத்தி நேரத்தை வந்து வீணாக்க வேண்டாம். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய நீடித்த நோய்கள் எல்லாம் இப்போது உங்கள உங்களது சரீரத்தை விட்டு ஓடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நோய்கள் நீங்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் இது. பண வரவுகள் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகள் பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு தர்றதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. குடும்பத்துல குதூகலமான நல்ல ஒரு இனிமையான சம்பவம் ஒன்று நடைபெறக்கூடிய யோகம் என்ற தினம் இருக்கு. ரொம்ப நாளா நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சில ஆசைகள், எண்ணங்கள் எப்ப எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு கைவிடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும் ஒரு அற்புத நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. எனவே மகிழ்ச்சியில் உங்களுக்கு எல்லா வகையிலும் இன்றைய தினம் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளா இன்னைக்கு அமையுது. மாணவர்களுக்கு சூப்பரா இருக்குது, குடும்ப விஷயம் சூப்பரா இருக்குது. ஆனா என்னன்னா காதல் வாழ்க்கையில மட்டும் உங்களுக்கு தேவையான அன்பு நீங்க கிடைக்காதனால கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனா அதையும் நினைச்சிட்டு இருக்க கூடாதுங்க. ஏன்னா உங்களுக்கு விரைவிலேயே நல்ல எதிர்காலம் காதல் வாழ்க்கையிலே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்திலும் சரி, அலுவலக பணிகளிலும் சரி நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது ராசி பலன்கள் தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்கள் ப்ளூ கலரை யூஸ் பண்ணாங்க. ஸ்கை ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் தொடர்பான சிந்தனைகள் தான் மனசுல வந்து ஓடிட்டே இருக்குங்க. எனவே உத்தியோகம் தொடர்பான புதிய புதிய சிந்தனைகள் உதயமாகும் நாள் இன்றைய தினங்க. வியாபாரம் நன்றாக இருக்கும், நல்ல தனலாபங்கள் உண்டு. குறிப்பாக கால்நடை ஏதாவது வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கால்நடை சம்பந்தமாக அனைத்து விதமான வியாபாரமும் இப்பொழுது நல்ல தனலாபம் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலையை பெற முடியுங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நிறைய திருப்பு முனைகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் இருக்குங்க. நிறைய ஹேர் பெண்ட் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வருங்க. நிறைய நிறைய திருப்பு முனைகள் உங்களுக்கு ஏற்படுறதுனால திருப்பங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்க எதிர்பார்க்காத சில திருப்பங்கள் கூட ஏற்படுங்க. தனிப்பட்ட விஷயங்களை இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சி செய்வீங்க. எனவே உங்களை நீங்களே புரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களது காரியங்களை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகுங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையுங்க. வெளியூர் தொடர்பான பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். பயணங்களால் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் உண்டு. உங்களது தோற்ற பொலிவுல சில மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்வீங்க. இன்றைய தினம் மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நீங்கள் எல்லா வகையிலும் மற்றவர்களை சிறப்பாக புரிந்து கொண்டு மற்றவர்களை சிறப்பாக பயன்படுத்தி லாபத்தை ஈட்டிக் கொள்வீர்கள். போட்டித் தேர்வுகளில் மாணவர்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு.
நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.